விஜய் டிவிக்கு ஸ்கெட்ச் போடும் சன் டிவி, இதுக்கு அண்ணன் அட்லியே பரவாயில்லை போல, கலாய்க்கும் நெட்டிசன்கள். விஜய் டிவில ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சி குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சிக்குன்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. சமையலை மையமா வச்சு நடக்கிற இந்த நிகழ்ச்சி அந்த சேனலோட டிஆர்பியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த நிலையில விஜய் டிவிக்கு போட்டியா சன் டிவியும் நிகழ்ச்சி ஒண்ணு அறிமுகப்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாம அதுல இருக்கிற பிரபலத்தையும் சன் டிவி கொத்தா தூக்கிட்டாங்க. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி கடந்த நாலு வருஷமா நாலு சீசனா வெற்றிகரமா ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. கொரோனா சமயத்துல பலருக்கும் இந்த நிகழ்ச்சி மன அழுத்தத்துல இருந்து விடுபட ரொம்பவே காரணமா இருந்துச்சு. இதுல கலந்து கொண்ட பிரபலங்களும் சினிமாவில நடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி. இதுல நடுவராய் இருக்கிறவங்க வெங்கடேஷ் பட் அதிலிருந்து விலகி சன் டிவி நடத்துற டாப் குக் டூப் குக் என்ற தலைப்புல நடத்துறதா சன் டிவி வீடியோ ஒண்ண வெளியிட்டு இருக்கிறாங்க. கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் Vijay T V Cooku with Comali அஞ்சாவது சீசனை அறிமுகப்படுத்தி ரசிகர்கள் கிட்ட பாசிட்டிவ் கருத்துக்களை பெற்றுட்டு வந்துச்சு. Priyanka Deshpande, YouTuber Irfan, Divya Duraisamy, V T V Ganesh, Sujitha Dhanush, Vasanth Vasi உள்ளிட்டோர் போட்டியாளர்களா களமிறங்கி இருக்கிறாங்க. அதோட கோமாளிகளா புகழ், குரோஷி, ராமர், மணிமேகலை ஆகியோரும் பங்கேற்கிறாங்க. சன் டிவி நடத்துற நிகழ்ச்சியில போட்டியாளரா விஜய் டிவியில இருந்து வெளியேறிய மோனிஷா, பரத், தீனா, தீபா, ஜி பி முத்து ஆகியோரை வச்சு புதிய சமையல் நிகழ்ச்சி ஒண்ண துவங்கி இருக்கிறாங்க சன் டிவி. விஜய் டிவியை போலவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை நகைச்சுவையா நடத்துறது போலவே அந்த ப்ரமோவில தெரியுது. இத பார்த்த ரசிகர்கள் விஜய் டிவியை பார்த்து காப்பி அடிச்சு ஒரு ஷோவா அப்படின்னு கிண்டல் அடிச்சுட்டு வராங்க. இதுக்கு இயக்குனர் அட்லியே பரவாயில்ல அப்படின்னு கருத்துக்களையும் பதிவிட்டுட்டு வராங்க. மேலும் சினிமா வட்டாரத்தை சேர்ந்தவங்களும் தெரிவிக்கிறது என்னன்னா, விஜய் டிவியில இருந்து வெளியேற்றப்பட்ட பிரபலங்கள் தான் சன் டிவி அழைச்சு இது போன்ற நிகழ்ச்சியை செஞ்சு வந்ததா ஒரு தகவல் அடிபடுது. இதுல சிறப்பு விருந்தினரா காமெடி நட்சத்திரம் வைகை புயல் வடிவேலு கலந்து கொள்ள இருக்கிறதாகவும் அவர் கேட்கிற ஊதியத்தை சன் டிவி கொடுக்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சன் டிவி எதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு வராங்க? புது விதத்துல ஒரு நிகழ்ச்சியை தொடங்க வேண்டியது தானே. விஜய் டிவியை மட்டம் செய்யறதுக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு நெட்டிசன்கள் பொங்கிட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் சன் டிவிக்கு இந்த நிகழ்ச்சி கை கொடுக்குதா அப்படிங்கறத. மேலும் விஜய் டிவி நிகழ்ச்சியை காப்பி அடிக்கிற சன் டிவி பிக் பாஸ் நிகழ்ச்சியை அசைக்க முடியாது அப்படின்னு ரசிகர்கள் தெரிவிக்கிறாங்க. வெங்கடேஷ் பட் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலகுனது ஏன் அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வர நிலையில இதுக்கு ஜி பி முத்து ஒரு வீடியோ மூலமா விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. இதுல குக் வித் கோமாளிய விட்டுட்டு ஏன் சன் டிவில இணைஞ்சீங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கிற G P Muthu, Cooku with Comali நிகழ்ச்சியில இருந்தேன், சன் டிவில கூப்பிட்டாங்க, அதனால அங்க போயிருக்கிறேன். மறுபடியும் விஜய் டிவில இருந்து கூப்பிட்டா அங்கேயும் போவேன். மீடியா மிஷன் நிறுவனம் தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை தயாரிச்சாங்க. அவங்க வெளியில வந்து இப்போ இன்னொரு நிகழ்ச்சியை தயாரிக்கிறாங்க, அதுல நான் பங்கேற்கிறேன். அதுல என்ன தப்பு? நான் மட்டும் இல்ல, தயாரிப்பாளர், நடுவர் அப்படின்னு எல்லாருமே இதைத்தான் செய்யறாங்க. அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.